நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள மிளகாய் செடியிலேருந்து மிளகாய் அறுவடையே பார்க்கலாங்களாங்க. இந்த வீடியோவை வந்து நான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே போட்டிருந்தாங்க. ஆமாங்க, ஒரே செடியில பாருங்க எவ்வளவு காய் காய்ச்சிருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அதுவும் நாம வந்து நம்ம வேஸ்டா போகிற அத்தி பழம் இருக்கு இல்லைங்களா, நம்ம தோட்டத்துல இருந்து வந்த பழங்கள், அந்த பழங்களை காய வச்சு அந்த பவுடர் தாங்க இதுக்கு உரமா நான் கொடுத்தேன். ஏன்னா ட்ரையல் பேஸ்ல கொடுத்து பார்த்தேங்க. எனக்கு அந்த பழங்களை வந்து நம்ம எடுத்து தான் போடுவோம், அதை வந்து செடிகளுக்கு போட்டா எப்படி வருதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாங்க. ஆனா ரொம்பவே ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இந்த செடியே பிடுங்கவும் போட மனசு வரலைங்க. அதனால செடியை அப்படியே விட்டுட்டேங்க. ஆனா கூட இருக்க அந்த கும்குவாட்டும் நல்லா காய் விட்டுருக்குங்க, பழம் விட்டுருக்கு. அதையும் நான் வந்து உங்களுக்கு இன்னொரு நாள் வீடியோவா அதை காமிக்கிறேங்க. பக்கத்துலேயே அந்த மரம் செடியும் இருக்குங்க பாருங்க. இது வந்து ஒரே செடியில ஏகப்பட்ட மிளகாங்க இருக்கு. இப்ப பூவும் இருக்குதுங்க, இன்னும் பச்சை மிளகாவும் நிறைய இருக்குங்க. நாங்க சமையலுக்கும் நிறைய அப்பப்ப எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். ஆனா வீடியோவோட கூட நேர்ல பார்க்கும்போதுங்க மிளகா ஒண்ணு ஒண்ணு நல்ல திரட்சியா இருக்குங்க. நல்ல சைஸும் நல்ல லாங் சைஸுங்க, பருமனும் நல்லா இருக்குங்க. அது மாதிரி கலரும் ரொம்ப அழகான ஒரு கலருங்க. இது வந்து நம்ம மிளகாத்தூள்லாம் அரைக்கும் போது நல்ல ஒரு கலரா இருக்குங்க. காரமும் நல்லா இருந்ததுங்க. விதைகளும் வந்து நிறைய இருக்குங்க. விதைகள் நிறைய இருந்தாவே காரம் நிறைய இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்குங்க. இதை நான் வந்து கண்டிப்பா நான் காய வச்சுங்க தனியாவே மிளகாத்தூள் அரைச்சி இதை பார்க்க போறேங்க. எப்படி இருக்குன்னு பார்க்க போறேன். மிளகாத்தூளுக்கு பத்தாதுங்க, சாம்பார் தூள் மாதிரி கொஞ்சமா ரெடி பண்ணி பார்க்கலாங்க எப்படி இருக்குன்ட்டு. இதுல வந்து விதைகளையும் நம்ம எடுத்து வச்சு நம்ம magizhvanam கார்டன்ல நிறைய செடிகளை வந்து உற்பத்தி பண்ணிக்கணுங்க. ஏன்னா இந்த செடி வந்து நல்லா காய் வருதுங்க. இன்னும் மண்ணில் வைக்கும் போது இன்னுமே நிறைய காய் வரும் அப்படின்ட்டுங்க. ஆனா நல்ல செடியுமே நல்ல பெரிய செடி தாங்க இருக்கு. இதை வந்து கீழே வந்து நான் வந்து வெயிட் போட்டு பார்த்தேங்க. மிஷின்ல வெயிட் போட்டு பார்த்தப்ப இப்ப நான் இந்த ஒரு நாள்ல இப்ப அறுவடை பண்ணது மட்டும் வந்து 200 கிராம் இருந்ததுங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து இந்த செடியில இருந்து நான் நிறைய சமையலுக்கும் பறிச்சுட்டேங்க. இப்ப இந்த ஒரு நாள் அறுவடையில 200 வந்துருக்குங்க. இன்னும் பூக்களும் இருக்குதுங்க, காய்களும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.